கயல் இப்போ சரியான கோவத்தில் இருக்காங்க. அதுவும் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம இவங்க அதாவது விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. நேராக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்க்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப்குள்ளே நம்ம விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டுருக்காரு. ஏற்கனவே அவர் மனசு மாறி இருந்தார் அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் இருந்துட்டு கயல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. நானாக மனசு இறங்கி வந்து தேவியை ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இனிமேல் ஜென்மத்துக்கும் உங்கள் தங்கச்சி எனக்கு தேவையே கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தியை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி உன் தம்பி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சானோ அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம கயலுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. அடுத்ததாக அன்பு கிட்ட போயிட்டு என்னத்துக்கு அன்பு நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்க போகிறாங்க. ஆனால் நம்ம மூர்த்திக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு அப்படின்றது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிய வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.